உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
அனைவருக்கும் வணக்கம். இரண்டு முக்கிய நிகழ்ச்சி ராவணா வலையொலியில் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஒன்று, பிரபல அக்குபஞ்சர் நிபுணர் டாக்டர் MN Shankar, எல்லா விஐபிகளுக்கும் ஒரு பாமர மக்களுக்குமாக பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்கிறவர். உங்களுடைய உடல்நிலை குறித்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் கேள்விகளை வைக்கலாம், அதுக்கான பதில் அவர் வந்து உங்களுக்கு சொல்லுவார், ஆலோசனைகளை சொல்லுவார். இது வந்து ஒரு தொடர்பாக உங்களுக்கு இருக்கும். நிறைய என்ன செய்யுதுன்னு ஒரு சிக்கலாக இருந்துக்கிட்டு இருப்பீங்க, குழப்பத்தில் இருப்பீங்க. ஒரு தெளிவான ஒரு பதில் உங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக இந்த நிகழ்ச்சி. இன்னொருத்தர் வந்து சட்டக்கல்லூரியில் கெஸ்ட் லெக்சரராக இருந்தவர், மூத்த வழக்கறிஞர் டாக்டர் ஜி தியாகராஜன். பல்வேறு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் வந்து சட்டம் என்ன சொல்கிறது அப்படின்ற பேரில் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார் வெற்றிகரமாக. நிறைய ஒரு ஆலோசனை கேட்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைக்கணும், அது சரியானதாக இருக்கணும் அந்த ஆலோசனை. அதுவும் அப்படிலாம் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தேவைப்படுது. அதனால் அந்த நிகழ்ச்சியை எடுத்து சட்டம் குறித்து உங்களுக்கு உண்டான பாதிப்புகள் குறித்து, உங்களுக்கு வர வேண்டிய நியாயங்கள் குறித்து, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை குறித்து உங்கள் எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் சட்டம் குறித்து கேட்கலாம். அப்படி ரெண்டு நிகழ்ச்சி பண்ணுறோம். இது ரெண்டுக்குமாக ஒரு மெயில் ஐடியும் இமெயில் ஐடியும் ஒரு வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பு சொந்த இதெல்லாம் நீங்கள் அனுப்பிட்டு இருக்கிறீங்க, மற்ற யூடியூப் கனெக்ஷன்லாம் அதில் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி எதுவும் இல்லை, அதில் நீங்கள் பேசவும் முடியாது. அது என்னுடைய எண் இல்லை, ஒரு பொதுவான வாட்ஸ்அப் எண்ணாக வாங்கி கொடுத்துருக்குது, இன்னொரு கையில் இருக்கும். கேள்விகளை மட்டும் நீங்கள் அதில் அனுப்புங்க, அதுக்கான பதில் வந்து விரைவில் அந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட நிறைய வந்திருக்கிறது. ஒரு சின்ன வேண்டுகோள், ஒரு 10-15 கேள்விகள் மட்டும் டெக்னிக்கல் எரர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை மாற்றும் போது, செல்ஃபோன்லேருந்து மாற்றும் போது அது தவறி இருக்கிறது. அதனால் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் கேள்விகளை அனுப்பியிருந்தவர்கள் அது உங்ககிட்டே தான் இருக்குது. திரும்ப ஒரு முறை அனுப்பி விடுங்க. அதெல்லாம் ஒரு மீண்டும் கேள்வியெல்லாம் வந்திருக்கு. வரிசைப்படி எது எதெல்லாம் முக்கியம், ரொம்ப முக்கியமோ அதெல்லாம் வந்து தொடக்கத்துலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா கேள்விகளுக்குமான பதிலும் இதில் நிச்சயம் வரும். யாருடைய கேள்விகளும் விடுபடாது. தொடர்ச்சியாக தொடங்க வார வாரம் வாரத்தில் 2 முறை அல்லது வாரம் ஒரு முறைன்றதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். தொடர் நிகழ்ச்சியாக இருக்கும். அதுக்கு உங்களுடைய ஒரு ஆதரவு, பெரும் பெரும் ஆதரவு வந்து வேணும் அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, நான் ராவணா வலையொலிக்காக இந்த பொது வேட்பாளர் இலங்கை தேர்தல் குறித்து உங்கள்கிட்ட சில கேள்விகளை முன்வைக்க விரும்புகிறேன் ஐயா.
நல்லது,
இந்த 9வது ஜனாதிபதி தேர்தல் குறித்த உங்களுடைய பார்வை என்ன ஐயா?
நல்லது. உங்களது கேள்விக்கான பதிலுக்கு செல்வதற்கு முன்னதாக முதலில் ராவண இணைய வழி அந்த தகவலுக்கு நன்றியை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். திரு பா ஏகலைவன் ஐயா அவர்கள் உலகளாவிய ரீதியில் தமிழர்கள் மத்தியிலே மிக பிரபல்யம் பெற்று நடத்தி வருகின்ற அந்த ராவணா வலையொலிக்கு எனது மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளையும் இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு உங்களது கேள்விக்கு நான் விடையாக தரப்போவது, பொது வேட்பாளராக வடக்கு கிழக்கு பகுதியிலே திரு Ariyanethran அவர்கள் போட்டியிடுகின்றார். இவர் முன்னாள் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அரசியலிலே நீண்டகால அனுபவம் பெற்ற ஒருவர். அதற்கான தேவை என்ன இருக்கிறது என்று நாம் பார்ப்போமாக இருந்தால், ஈழத்தமிழர்களாகிய நாம், இலங்கையை சேர்ந்த ஈழத்தமிழர்களாகிய நாம் அங்கே நிரந்தர குடிகளாக இடம்பெயர்ந்து வந்து குடியவர்களாக இல்லாமல் அந்த நிலத்தின் மக்களாக நாம் வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் அங்கு வாழுகின்ற பெரும்பான்மை மக்களால் நமது உரிமைகள் மறுக்கப்பட்டு நமது வாழ்வியல் தன்மைகள், நமது பெருமைக்குரிய விடயங்கள் எல்லாம் நாம் பேசப்பட முடியாதவர்களாக அங்கே ஒரு அடிமை நிலையில் வாழ்கின்றவர்களாகத்தான் வாழ்ந்து வருகிறோம். அதன் காரணமாகத்தான் இந்த விடுதலைக்கான போராட்டங்களும் பல்வேறு நிகழ்வுகளும் நடைபெற்றிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஒரு தனித்துவமான இனம், பெருமை மிக்க இனம் இன்னும் ஒரு பெரும்பான்மை இனத்தினால் அடக்கி ஒடுக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் தங்கள் உரிமைகளுக்காக கிளர்ந்தெழுந்து போராடுவார்கள் என்பது வெள்ளடை மலை, அதில் சந்தேகம் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு உணர்ச்சி மிக்க இனம் ஒன்று தான் எவ்வாறு அடக்கி ஒடுக்கப்படுகிறோம், அது அவற்றிலிருந்து எவ்வாறு மீண்டெழ வேண்டும் என்பதை அந்த இனம் நிச்சயமாக சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கவில்லை என்றால் அதை ஒரு இனமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்றே கூறலாம். அந்த வகையில் நமது ஈழத்தமிழராகிய நாம் நமது உரிமைக்காக அடக்கப்படுகின்ற அந்த நிலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு வழிகளில் ஜனநாயக ரீதியில் ஆயுத போராட்டமாக என்றெல்லாம் நாம் விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்து சென்றிருக்கின்றோம். அவற்றிலெல்லாம் இந்த பெரும்பான்மை அரசாங்கம், அரசுகள், அரசாட்சி புரிந்தவர்கள் எல்லாம் மிக கொடூரமான அடக்குமுறைகளால் அந்த மக்களின் உரிமைகள் அடக்கி ஒடுக்கப்பட்டு வந்த நிலைமையைத்தான் நாம் பார்க்கின்றோம். அதன் ரீதியாகத்தான் ஆயுத போராட்டம் அங்கே உருவானது என்பது உலகம் அறிந்த விடயம்.
ஐயா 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 வந்து இந்த வரலாற்றில் முதல் முறையா தமிழ் சமூகம் ஒரு திரட்சியா ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்காங்களே, அவருடைய வெற்றி வாய்ப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்னங்க?
அதன் தொடர்ச்சியாக சொல்லுங்க. அந்த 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 விடயத்துக்கு தான் வருகிறேன்.
ம்
ஏனென்றால் அந்த விடயத்திற்கு வருவதற்கு முன்னராக நாம் சில விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கிறது என்ற வகையில் தான் நான் முன்னர் அதை குறிப்பிட்டேன்.
ம்
நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடைக்கு நான் இப்பொழுது வருகிறேன். நாம் அந்த வெற்றி வாய்ப்பு அல்லது அவர் ஏன் நிறுத்த வேண்டும், அவர் அவ்வாறான ஒரு வேட்பாளர் என்ன தேவை இருக்கிறது என்று சொல்லி ஒரு கேள்வியை அதோடு இணைத்து வைப்பதுமாக இருந்தால் அது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகின்றேன்.
ம்
ஏனென்றால் பொது வேட்பாளர் தமிழ் பகுதிகளில் தமிழராக ஏன் போட்டியிட வேண்டும் என்று பார்த்தால் நமது போராட்ட காலத்தை இணைத்து தான் பேச வேண்டியிருக்கிறது. நாம் பல்வேறு வழிகளில் நமது போராட்டங்களை நாம் நடத்தி முடித்திருக்கிறோம். இப்பொழுது சர்வதேச ரீதியாக மீண்டும் அதனை வலியுறுத்த வேண்டிய தேவை ஒரு புதிய களத்தில் இருந்து பிறப்பதாக பார்க்கின்றோம். நாம் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது ஜனநாயக ரீதியாக இந்த உலகத்துக்கு அந்த மண்ணில் வாழுகின்ற மக்கள் என்ன நிலையை கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் என்றுதான் நாம் இந்த புலம்பெயர் மண்ணிலே இருந்து பார்க்கின்றோம். தாயகத்திலும் அவ்வாறு ஒரு நிலை இருக்கிறது என்பதை சர்வதேசத்துக்கு நமது நிலைப்பாடு என்ன என்பதை தெளிவுபடுத்தி தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் என்ற எண்ணமே உருவாக்கப்பட்டிருப்பதாகத்தான் நாம் பார்க்க முடியும். இதற்கான அந்த கருவை எண்ணத்தை தெரிவித்தவர், முதன் முதலில் தெரிவித்தவர் முன்னாள் உள்ள வடமாகாண முதலமைச்சராக இருந்த ஐயா நீதிபதி திரு விக்னேஸ்வரன் அவர்கள் தான் இந்த கருத்தை முதலில் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக கருத்தாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த சர்வதேசத்துக்கு இந்த வடக்கு கிழக்கு மண்ணிலே வாழுகின்ற மக்கள் என்ன நிலையை தெரிவிக்கிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துவதற்கு இது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் அதை இந்த நிலையில் அந்த போட்டியாளரை நிறுத்தி இருக்கின்றார்கள்.
இப்ப தமிழரசு ஐயா ஐயா தமிழரசு கட்சி வந்து இது இரண்டா உடைஞ்சு சிங்கள ஆதரவு தமிழரசு கட்சி, தமிழர் ஆதரவு தமிழரசு கட்சி என்பது போல அவர்களுடைய ஆதரவு நிலைப்பாடு இருக்கு.
ஏற்கனவே சொல்லுங்கள்.
இலங்கை தமிழரசு கட்சி சிங்களர்களை ஆதரிப்பதனால நம்முடைய பொது வேட்பாளருக்கான வாக்கு குறையுமா?
நிச்சயமாக அப்படி அது தமிழரசு கட்சி பொது வேட்பாளருக்கு ஆதரவை தெரிவிக்கவில்லை என்று முற்றுமுழுதாக நாம் சொல்லிவிட முடியாது. தமிழரசு கட்சியில் இருக்கின்ற ஒரு சில பிரதானமான வேட்பாளர்கள் எல்லாம் இந்த பொது வேட்பாளருக்கு தங்கள் ஆதரவை தனிப்பட்ட ரீதியிலே தெரிவித்திருக்கிறார்கள் என்ற வகையில் பார்க்கின்ற பொழுது அது எந்த அளவுக்கு பொது வேட்பாளரின் தேவை இருக்கிறது என்பதை அந்த கட்சியிலிருந்து ஒரு சில வேட்பாளர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரியக்கூடியதாக இருக்கிறது. கட்சி என்ன முடிவு எடுத்திருந்தாலும் கூட அந்த கட்சிக்குள்ளாக இருந்து மிக பிரதானமான வேட்பாளர்கள், தமிழ் கட்சியின் உயர்நிலை தலைவர்கள் Ariyanethran அவர்களுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள் என்று பார்க்கலாம்.
அதே மாதிரிங்க ஐயா, இலங்கை போலீஸ் மா அதிபர் வந்து பொது வேட்பாளருக்கு சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்கள் எதிர்ப்பதால் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு அறிவிச்சிருக்காரு ஐயா.
சொல்லுங்க. அவர் இன்னொரு செய்தியில் தெரிவித்திருந்த விடயத்தையும் நான் செய்தி வாயிலாக பார்த்தேன். அவ்வாறான எந்த அச்சுறுத்தலும் தனக்கு இல்லை என்பதாகவும் கூட அவர் இன்னொரு செய்தியில் தெரிவித்திருந்த பார்த்தேன். செய்திகளின் ஊடாக நாம் இப்பொழுது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற படியால் அங்கிருந்து வருகின்ற செய்திகளை மட்டும்தான் நாம் அங்கு ஆதாரமாக பேச முடியும். இன்னொரு செய்தியையும் அவர் தெரிவித்திருந்தார். அவ்வாறான ஒரு தனக்கு அச்சுறுத்தலோ இல்லை என்றால் வேறு வலியுறுத்தல்களோ தனக்கு வரவில்லை என்ற ரீதியிலும் கூட அதனை தெரிவித்திருந்தார். அவ்வாறு அவருக்கு அச்சுறுத்தல்கள் இருக்குமாக இருந்தால் அது எந்த தரப்பில் இருந்து வருகிறது என்பதை போலீஸ் மா அதிபர் தானே கண்டுபிடித்து அவருக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்ற அந்த தன்மையும் இருக்கிறது தானே.
அது அவரு ஐயா, அவர் வந்து சொல்றாரு, சுமந்திரன் சாணக்கியன் எதிர்ப்பதால் அவருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு தான் அவர் குறிப்பிடுறாரு.
நாம் இந்த நான் அவ்வாறாக இருப்பதாக அது போலீஸ் மா அதிபரின் அறிக்கை அடிப்படையில் அவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் அவ்வாறான மிகப்பெரிய அச்சுறுத்தல் அவருக்கு இருக்கும் என்று நான் நம்பவில்லை. எந்த அடிப்படையில் அந்த செய்தி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றி சரியான விளக்கம் எனக்கு தெரியவில்லை.
ஐயா ஐயா அது சொல்லு.
புலம்பெயர் தேசத்திலே இருக்கிற சார் சொல்லுங்கள்.
அதே மாதிரிங்க ஐயா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து 3 தமிழர்களும் 2 இஸ்லாமியர்களும் போட்டிடுறாங்க. இஸ்லாமியர்களும் தமிழர்கள் தான். அப்போ அப்படின்னா நம்முடைய பொது வேட்பாளருக்கான வாக்குகள் நீங்க எந்த அளவுக்கு குறையும் அல்லது எவ்வளவு வாக்குகள் அவர் வந்து பெறுவார் ஐயா?
ஆமா, இதிலே அதிகப்படியான வாக்குகளை அவர் பெற வேண்டும் என்பதுதான் தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு. நான் அங்கு உள்ள பொதுவான பத்திரிகையாளர்களிடம் பேசிய பொழுது அவர்கள் சொல்லியிருந்தார்கள், Ariyanethran அவர்கள் ஆரம்பத்தில் போட்டியிடுவதாக அறிவித்த காலத்தில் இருந்த நிலையை விட இப்பொழுது அவருக்கான ஆதரவு நிலை பல்வேறு மட்டங்களில் அதிகரித்து இருப்பதாகத்தான் அந்த பத்திரிகையாளர்கள் என்னிடம் தகவல் தெரிவித்திருந்தார்கள். நடுநிலையான பத்திரிகையாளர்கள் தான் அந்த செய்தியை எனக்கு வழங்கியிருந்தார்கள். அந்த வகையில் அவருடைய ஆதரவு நிலை, அவருக்கான ஆதரவு நிலை இப்பொழுது பல்வேறு அமைப்புகள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஆதரவு நிலை கூடியிருப்பதாகத்தான் அந்த செய்திகள் நமக்கு தெரிவிக்கிறது. ஏனைய தமிழர்கள் முஸ்லிம் மக்கள் போட்டியிட்டிருந்தாலும் கூட மிக பிரதானமான வேட்பாளராக பார்க்கப்படுகின்றவர்களுக்கு தான் அதிகமான வாக்குகள் மக்கள் செலுத்த வேண்டும் என்று நினைப்பார்கள். அந்த வகையில் Ariyanethran அவர்களுடைய அந்த ஆதரவு நிலை அதிகமாக இருப்பதால் அவர் அதிகமான வாக்குகளை பெறக்கூடிய தன்மைதான் இருப்பதாக நான் பார்க்கின்றேன்.
ஐயா, இந்த 9வது இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு 39 பேர் போட்டியிடுவதாக இருந்து ஒருத்தர் வந்து இப்ப மறைந்து விட்டார். 38 பேர் போட்டியிடுறாங்க. இதுல வந்து சர்வதேச நாடுகளோட சதுரங்கம் ஆட்டம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
ஆமா, பொதுவாகவே இலங்கையை பொறுத்த அளவில் அது ஒரு பூகோள ரீதியான சில தாக்கங்களுக்கு உள்ளாகும் என்பது அரசியல் ஆய்வாளர்களின் கருத்து. இவ்வாறான தேர்தல்கள் நடைபெறுகின்ற பொழுது அவ்வாறான அழுத்தங்களும் வேறு இனிய பிரயோகங்களும் இருக்கும் என்பது பல அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் பல்வேறு நாடுகளுடைய தங்கள் தேவைகளையும் திணிக்கின்ற வகையில் பல நடவடிக்கைகள் இந்த தேர்தல்களுக்குள் இருக்கக்கூடும். அது எவ்வாறு என்பது விரிவாக நாம் சொல்ல முடியாவிட்டாலும் நிச்சயமாக அவ்வாறான ஒரு தன்மை கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடத்தில் இலங்கை அமைந்திருப்பதன் காரணமாக குறிப்பாக அயல் நாடான இந்தியா கூட இதில் பெருமளவு தாக்கத்தை ஏற்படுத்தி அவ்வப்போது தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது, இலங்கையிலேயே அதிபர் தேர்தலில் என்றால் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அவ்வாறான அழுத்தங்கள் இருப்பது என்பது பேசப்படுகின்ற ஒரு விடயமாகவே இருக்கிறது. எனவே சர்வதேச ரீதியான வலிமைமிக்க அரசுகள் தங்களுடைய விடயங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சில அழுத்தங்களை அங்கே பிரயோகிப்பதில் இயல்பான ஒன்றாக விமர்சகர்கள் தெரிவித்து வருவதை நாங்கள் பார்க்கலாம். அது மறுப்பதற்கும் இல்லை என்று நினைக்கின்றேன்.
ஆமா ஐயா, வந்து Ariyanethran ஐயா ஒரு உங்களுடைய கணக்குப்படி எவ்வளவு வாக்குகள் பெறுவாருன்னு நீங்க ஒரு குத்து மதிப்பா நினைக்கிறீங்க ஐயா?
எவ்வளவு சதவீதம் என்று நிச்சயமாக கணக்கிட்டு கூற முடியாது. ஏனென்றால் அவர்கள் தமிழ் பகுதிகளில் மட்டும்தான் அவருடைய தேர்வுக்கான எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அதிகளவான வாக்குகளை பெற வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். சதவீதம் அவரை வெற்றி பெற்றாலும், வெற்றி அதிகமாக வாக்குகளை பெற்றாலும் கூட அவரது ஜனாதிபதி வேட்பாளர் என்ற ரீதியில் அவர் எந்த வகையான விடயங்களை சாதித்து விட முடியாது என்றாலும் இதில் பிரதானமான நோக்கமாக நாம் பார்ப்பது என்னவென்றால் அவர் அதிக அளவான வாக்குகளை தமிழ் பகுதிகளில் பெற வேண்டும் என்பது மிக எதிர்பார்ப்போடு பார்க்கப்படுகின்ற விடயமாக இருக்கிறது. அது ஒன்றுதான் அவர் சாதிக்கக்கூடிய விடயமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் அவர் வெற்றி பெற்றாலோ அல்ல என்றால் வாக்குறுதிகளை வழங்குவதாலோ அதனை நிறைவேற்ற முடியாத ஒருவராகத்தான் இருப்பார். எனவே இதிலே நாம் மிக குறிப்பாக பார்க்க வேண்டியது அதிக அளவான வாக்குகளை அவர் பெற்று, அதாவது ஏனைய பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் தமிழ் பகுதிகளில் பெற்றுக்கொண்ட வாக்குகளை விடவும் Ariyanethran மிக அதிகமாக பெற்றுக்கொண்டார் என்ற அந்த தகவல் மட்டுமே போதுமானதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அது ஒரு பேசுபொருளாக சர்வதேச ரீதியாக அவற்றை எடுத்து பேசுகின்ற அளவுக்கு ஒரு பதிவாக அது அமையும் என்று நம்புகிறேன். அந்த வகையில் வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் இந்த பொது வேட்பாளருக்கு இந்த வாக்குகளை செலுத்துவது நம்ம எதிர்கால அரசியலுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
ஐயா வந்து பொது வேட்பாளருக்கு அதிகப்படியான வாக்குகளை செலுத்தி தமிழர்களுடைய ஒற்றுமையை நிறுவினால் அது பொதுசன வாக்கெடுப்புக்கு உதவும் ஐயா?
அது இன்னொரு முனைப்பாக அதை பார்க்கலாம் என்றால் 1977ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் என்று எடுக்கப்பட்டு தமிழீழம் தான் தமது முடிந்த முடிவு என்று தமிழ் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டு அதன் மூலம் ஒரு தேர்தலை சந்தித்தார்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ரீதியிலே. அது மிகப்பெரிய வெற்றியை தந்தது. அது இன்று வரையும் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக பதிவாக சர்வதேச ரீதியாக அவற்றை உதாரணம் காட்டி பேசுகின்ற அளவுக்கு அந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. எனவே அவ்வாறான ஒரு பதிவை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த Ariyanethran ஐயா அவர்கள் போட்டியிடுகின்ற பொது வேட்பாளர் என்ற அந்த தலைப்பின் கீழ் தமிழ் மக்கள் நிச்சயமாக வாக்குகளை செலுத்தி மீண்டும் ஒரு பதிவை மீண்டும் இந்த சர்வதேசத்திற்கு நமது தேவைகளின் அந்த விடயங்களை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்றபடியால் இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. சர்வதேச ரீதியாக ஜனநாயக ரீதியாக மன்னிக்கவும், ஜனநாயக ரீதியாக நாம் இந்த விடயங்களை சொல்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இதை எடுத்துக்கொண்டு அவற்றை செய்ய வேண்டும். அதன் மூலம் நீங்கள் கேட்டது போன்ற ஒரு சர்வதேச ரீதியாக பொது வாக்கெடுப்பாக மக்கள் மனோநிலை அவ்வாறுதான் இருக்கிறது, தமிழ் மக்களின் மனோநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை பிரதிபலிப்பதாக இந்த தேர்தல் முடிவு அமைந்தால் அதுவும் ஒரு சர்வஜன வாக்கெடுப்பாக ஒரு பார்க்கலாம் என்பது, அதற்கு துணை புரியும் என்பதை நாம் இந்த வேளையில் குறிப்பிட்டு சொல்லலாம்.
ஐயா, இப்ப வந்து பிரதானமா போட்டியிடுற சிங்கள வேட்பாளர்கள்ல ரணில் விக்ரமசிங்கே, sajith premadasa, அனுரகுமார திசநாயக்க, நமல் ராஜபக்ஷ இவர்கள் 4 பேர்ல யாரு வெற்றி அடைந்தால் நமக்கு ஒரு ஆறுதலான நிலை உருவாகும்?
இந்த கேள்வி அநேகமாக எல்லோருடைய மனங்களிலும், குறிப்பாக தமிழர்கள் மனங்களிலும் இருக்கின்ற ஒன்றுதான். ஆனால் நமக்கான வரலாறை நாம் பார்க்கின்ற பொழுது என்னதான் நாம் சிங்கள தலைமைகளை நம்பி வாக்களித்தாலும் அவர்கள் அளிக்கின்ற வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு நமக்கான தீர்வுகள் கிடைத்துவிடும் என்று எதிர்பார்ப்பது அது சரியானதாக இருக்காது என்று நம்புகிறேன். என்றால் கடந்த கால வரலாறுகள் அப்படித்தான் இருக்கிறது. உத்தரவாதங்களை தீர்வுகளை தருவதாக சொல்வார்கள். ஆனால் அவர்கள் அதன் பின்னராக அவர்களுடைய போக்கு முற்றிலுமாக மாறிவிடும். ஏனென்றால் ஜனாதிபதியாக தெரிவு செய்கின்ற ஒருவரே அவர் அதிகாரத்திற்கு உட்பட்டவராக இருந்தாலும் கூட முடிவுகளை எடுக்கின்ற வகையில் அவர் சில தரப்புகளை கலந்து ஆலோசிக்க வேண்டியதாக இருப்பதன் காரணமாக அவர்கள் முற்றுமுழுதாக இந்த தீர்வுகளை தர முடியாதவர்களாக இருப்பார்கள். காரணம் என்னவென்றால் அங்கே இலங்கையை பொறுத்த வரையில் பௌத்த கூடங்கள் தான் தீர்மானிக்கின்ற சக்திகளாக இருப்பதால் இந்த விடயத்தில் ஜனாதிபதியும் கூட சரியான தான் மனப்பூர்வமாக தீர்வை தர வேண்டும் என்று விரும்பியிருந்தாலும் கூட அதற்கு ஏற்றாற் போன்ற ஒரு நிலையை அங்கு உருவாக்க முடியாத ஒரு நிலை இருப்பது இந்த பௌத்த பீடங்களில் ஆட்சியாளர்கள் மேல் செலுத்துகின்ற அந்த அந்த கெடுபிடிகள் இல்லை என்றால் அவர்களுடைய அந்த திணிப்புகள் காரணமாக அமைவதால் எதைத்தான் அவர்கள் தருவதாக சொன்னாலும் கூட அங்கே தீர்மானிக்கின்ற சக்தி இன்னும் ஒரு இடத்தில் இருப்பதால் அதை அவற்றில் நாம் பெரிதாக எதிர்பார்ப்புகளை வைக்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்தாக நான் சொல்லலாம்.
ஐயா, நாளைக்கு நடைபெற இருக்கிற இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது குறித்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புகிற கருத்து என்ன ஐயா?
நிச்சயமாக எல்லோருடைய புலம்பெயர் தேசத்திலே வாழுகின்ற எல்லோருடைய கருத்தும் இவ்வாறு தான் இருக்கிறது. என்னென்றால், நாம் இங்கே சர்வதேச ரீதியாக சில அரசியல் நகர்வுகளை மேற்கொண்ட பொழுது தாயகத்திலிருந்து சில உதாரணங்களை, சில விடயங்களை ஆணித்தரமாக எடுத்து கூற வேண்டியவர்களாக இருப்பதன் காரணமாக அங்கே இந்த ஜனாதிபதி பொது வேட்பாளருக்கு தமிழ் மக்கள் அதிகளவான அந்த வாக்குகளை செலுத்தி ஒரு பதிவாக தங்கள் எண்ணக்கரு எவ்வாறு இருக்கிறது என்பதை தெரிவிக்கின்ற பொழுது அவற்றை நாம் ஒரு உதாரணமாக, ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு சர்வதேச ரீதியாக முன்னெடுப்புகளை எடுத்து செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற வகையில் பார்க்க போனால் நிச்சயமாக அவர்களுடைய வேண்டுகோளாக நாம் வைப்பதை நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலாகவும் நாம் சொல்வது, பொது வேட்பாளருக்கு பெருமளவாக தங்களுடைய ஆதரவை வாக்குகளை செலுத்தி அவரை வெல்ல வைப்பது என்பதை விடவும் அதிகளவான வாக்குகளை பெற்றார் என்ற அந்த ஒரு சரித்திர நிகழ்வை அவர்கள் உருவாக்க வேண்டும். அந்த சரித்திர நிகழ்வு என்பது எதிர்காலத்தில் இன்னும் பல்வேறு நடவடிக்கைகளை எமது உரிமைகள் சம்பந்தமாக முன்னெடுத்து செல்வதற்கு மிக உறுதிப்பாடான ஜனநாயக பதிவாக அது இருக்கும் என்பதை நாம் பார்க்கலாம். அந்த வகையில் நிச்சயமாக வடகிழக்கு வாழ் தமிழ் மக்கள் எல்லோரும் பொது வேட்பாளருக்கு வாக்குகளை செலுத்த வேண்டும் என்றே நாம் எதிர்பார்க்கின்றோம். அங்கே பல்வேறு காரணங்கள் அங்கே இருக்கின்ற அரசியல் தேவைகளை பொறுத்து இருந்தாலும் கூட இது ஒரு மிக பொருத்தமான தருணம் என்பதால் இவற்றை நிச்சயமாக செய்து ஒரு பதிவை அவர்கள் தர வேண்டும் என்பதை நாம் வேண்டுகோளாக வைக்கிறோம். எனவே வடகிழக்கு மக்கள் நிச்சயமாக திரு Ariyanethran ஐயாவுக்கே வாக்குகளை செலுத்த வேண்டும் என்று விரும்புகின்றோம், வேண்டுகோளாகவும் இருக்கின்றோம்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் வரலாற்றில் முதல் தடவையாக தமிழ் மக்கள் ஒன்று கூடி ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி தமிழர்களுடைய ஒற்றுமையை சர்வதேச சமூகத்துக்கு உணர்த்துவதற்கான அந்த முயற்சியில் பொது வேட்பாளர் தமிழர்களுடைய குறியீடாக இன்றைக்கு இருக்கிற ஐயா Ariyanethran அவர்களுக்கு தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கில் வாழுகிற தமிழ் மக்கள் எல்லா முரண்பாடுகள், பல்வேறு சிக்கல்கள் இவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் தமிழர்கள் என்கிற உணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் வேண்டியிருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுகோளை தமிழ் மக்கள் ஏற்பார்கள். இந்த நேர்காணலில் நீங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கலந்து கொண்டமைக்கு ராவணா வலையொலி சார்பில் நன்றியை தெரிவித்துக்கிறோம் ஐயா.
மிக்க நன்றி ஐயா, உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி. எங்களுடைய புலம்பெயர்தலில் இருக்கின்ற ஆர்வம் மிக்கவர்கள் எல்லோரும் தங்களுடைய கருத்தை இந்த ரீதியில் தெரிவிப்பதற்கு வாய்ப்பளித்த ராவணா இணையவழிக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் MN Shankar அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் MN Shankar பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.